ஹாய், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக onlinepayment பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா onlinepayment பண்ணும்போது நம்ம ஒரு இந்த விஷயத்தை வந்து மறந்தே போயிடுறோம். நாம் வந்து ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு பொருள் வந்து வாங்குகிறோம், அதுக்கு திருப்பி பேமெண்ட் பண்ணும்போது ரெண்டு மெத்தட் வந்து எல்லாருமே காமனாக யூஸ் பண்ணுவோம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உள்ள எல்லா கடைகள்லையுமே சின்ன சின்ன பெட்டி கடையிலேருந்து பெரிய ஷாப் வர எல்லா இடத்துலையுமே ஒரு கியூஆர் கோடு இருக்கும். அந்த கியூஆர் கோடை நம்ம கையில் இருக்கக்கூடிய இந்த ஸ்மார்ட் ஃபோனை எடுத்து ஸ்கேன் பண்ணி நம்ம பேங்க்லேருந்து டைரெக்டாக அவங்களுக்கு வந்து பே பண்ணுவோம். இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா நம்ம காலங்காலமாக பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான். அதாவது நம்ம பர்ஸ்லேருந்து இந்த மாதிரி ரூபா நோட்டுகள் எடுத்து அதை வந்து நம்ம கொடுத்துட்டு சில்லறை வாங்கிட்டு வந்துடுவோம். இதுதான் நம்ம ரெண்டு வழியில் நம்ம பேமெண்ட் வந்து பண்ணுவோம். இந்த ரெண்டு வழியில் பேமெண்ட் பண்ணுறதுல கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்குது. இந்த ரெண்டு பேமெண்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஒரு ஏமாற்றம் ரெண்டையுமே ஏற்படுத்தும். அது எப்படி அப்படிங்கிறத நான் வந்து நான் சொல்கிறேன். அதாவது நம்ம காலகாலமாக பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு மெத்தடு, அதாவது இந்த காசு கையில் வந்து காசு நம்ம சம்பாதிச்ச காசை வந்து கையில் எடுத்து ஒரு பொருள் வந்து வாங்கும்போது இந்த பொருள் வந்து நமக்கு இப்போ வந்து இப்போ அவசியமா அனாவசியமாக இந்த பொருளை ஏதாச்சும் நம்ம வாங்குறோமா, நமக்குன்னு ஒரு தேவைகள் வந்து இருக்கும். அதாவது கொஞ்சம் ஹையாக இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் வந்து தெரியாது. ஏன்னா அவங்க வந்து எப்போவுமே பல்காக வாங்குறதுனால அவங்களுக்கு வந்து இந்த onlinepayment அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய ட்ராபேக்காக இருக்காது. ஆனால் நமக்கு அந்த பட்ஜெட் போட்டு வாழ்வாங்க பார்த்தீங்களா, அதாவது மாதம் ஆச்சு அப்படின்னா இந்த டேட்டில் வந்து நம்ம வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கொடுக்கணும், இந்த பட்ஜெட் நம்ம நமக்கு வந்து அன்றாட தேவைக்குன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு நாளைக்கு வந்து இவ்வளோ தான் செலவு அப்படின்னு சொல்லி ஒரு பட்ஜெட் போட்டு வாழ்வாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம கையிலேருந்து காசை தொட்டு நம்ம வந்து செலவு பண்ணும்போது இந்த காசை நம்ம வந்து சம்பாதிக்கிறதுக்கு நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். நமக்கு தேவையில்லாத பொருட்கள், அதாவது இப்போ தேவையில்லாமல் இன்னும் ஒரு ஒன் வீக்கோ அல்லது டூ வீக்கோ கழித்து அந்த பொருள் வந்து தேவை இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம அப்போ வாங்கிக்கலாமே, இப்போ கொஞ்சம் வந்து அதை கம்மி பண்ணலாம், பட்ஜெட் கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து யோசித்து நம்ம வந்து ஒரு பொருள் வந்து வாங்குவோம். ஆனால் இதே ஒரு ஃபீலிங் வந்து இந்த onlinepayment பண்ணும்போது நமக்கு வந்து கண்டிப்பாக வர்றதே கிடையாது. நம்மக்கிட்ட எவ்வளோ காசு இருக்குது, நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணுறோமா இல்லை நம்ம கண்ட்ரோலாக செலவு பண்ணுறோமா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாமையே நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இந்த ஸ்மார்ட் ஃபோனை வச்சு நம்ம ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி நம்ம வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணிடுவோம். ஸோ இந்த ரெண்டுக்கும், அதாவது இந்த கையில் காசு வச்சு செலவு பண்ணும்போது வரக்கூடிய அந்த ஃபீலிங்ஸ் வந்து இந்த ஆன்லைன் பேமெண்ட்டில் நமக்கு வர்றதே கிடையாது. நம்ம காசு செலவாகிறது தெரியவே தெரியாது. திடீர்னு நம்ம வந்து மொபைல் பேலன்ஸ் வந்து நம்ம செக் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு ரூபா பதினஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கும். அதாவது ஏதாச்சும் ஒரு இடத்துல ஸ்கேன் பண்ணும்போது இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது தான் நம்ம வந்து இவ்வளோ செலவு பண்ணிட்டோமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே யோசிக்க தோணும். ஆனால் நம்ம கையிலேருந்து செலவு பண்ணும்போது நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு கண்ட்ரோல் வந்து இருக்கும். அதாவது எந்த இடத்துல கம்மியாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு நம்ம அலைஞ்சு திரிஞ்சு ஓடி அந்த பொருளை வந்து நம்ம வாங்கிட்டு வருவோம். இதே இது onlinepayment பண்ணும்போது இதை வந்து நம்ம யோசிக்கிறதே கிடையாது. இது வந்து பர்சனலாக நிறைய டைமில் வந்து onlinepayment பண்ணும்போது நான் வந்து உணர்ந்திருக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் வந்து எத்தனை பேர் வந்து நீங்கள் உணர்ந்துக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ onlinepayment பண்ணும்போது இந்த விஷயம் அடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.